ஸ்ரீ மாத்திரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஆத்ம பிரதட்சணம் அப்படின்னா என்ன? இதுதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. ஏற்கனவே பிரதட்சணம் அப்படின்னா என்ன, இந்த பிரதட்சணத்தினால என்னென்ன பலன்கள், ஒவ்வொரு பிரதட்சணத்துக்கும் என்னென்ன பலன்கள்ங்கிற வீடியோ நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒரு வேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போய் பாருங்கள். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆத்ம பிரதட்சணம்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பிரதட்சணம் அப்படின்னா வலம் வருவது, கோயிலை வலம் வருவது அல்லது மரத்தை வலம் வருவது அல்லது கிரிவலம் வருவதை கூட பிரதட்சணம் சொல்லலாம். கிரிவலமே ஒரு பிரதட்சணம் தான். அதில் ஆத்ம பிரதட்சணம்னா என்ன சார் அப்படின்னா, ஆத்மம் அப்படின்னா நாம் அப்படின்னு அர்த்தம். நம்மை நாமே சுற்றி கொண்டு ஆலயத்தை வலம் வருவது, அதாவது நம்மளை நாமே ஒரு சுற்றிட்டு கோயிலையும் சுற்றுவது, அதுதான் ஆத்ம பிரதட்சணம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஆத்ம பிரதட்சணம் செய்யும்போது நமக்கு ரொம்ப பொறுமை, மன அமைதி கிடைக்கும். அதே போல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஆறால இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நீங்கும். திஷ்டிகள், திட்டுக்கள், சாபங்கள், மனக்கசப்புகள் எது இருந்தாலும் நீங்கும். அதனால் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் ஒரு பகுதியிலேருந்து ஆரம்பிக்கணும். அது கொடிமரத்திட்டேருந்து ஆரம்பித்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். கொடிமரத்திட்ட நின்றுட்டு அந்த கொடிமரத்துலேருந்து அப்படியே சுற்றி வரணும். அது சுற்றி வரும்போது உங்களையே நீங்கள் தன்னைத்தானே சுற்றி கொண்டு கோயிலையும் சுற்றி வரணும். இது ஒத்தப்படையில் சுற்றினா நல்லது. 1 அல்லது 3 அல்லது 5, 7 இப்படி சுற்றலாம். அல்லது 18, 54, 108, 1008 சுற்றலாம். அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய அந்த சூழ்நிலை, அந்த அமைப்புகளை பொறுத்து சுற்றணும். ஆனால் சுற்றும் போது வேறு எந்த சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. வேறு எதை பற்றி பேசிக்கிட்டோ, வேறு எதுவும் டென்ஷனாகவோ பதட்டமாகவோ சுற்றாமல் முழு சிந்தனையும் இறை சிந்தனையாக தெய்வ கடாட்ச தன்மையில் இறை அனுபூதியோடு நாம் சுத்த வேண்டும். அந்த கோயில், எந்த கோயிலோ அந்த கோயில் இருக்கக்கூடிய சுவாமியோட நாமத்தை சொல்லிட்டே சுற்றணும். மனதுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு தன்னைத்தானே சுற்றி கொண்டு அந்த இடத்தையும் நாம் சுற்றி வர வேண்டும். கோயிலை சுற்றலாம், அல்லது அரச மரத்தை சுற்றலாம், அல்லது மலை இருந்தால் அந்த மலையே வலம் வரலாம். வலம் வந்தோம்னா நம்ம நினைச்ச காரியங்கள் நடக்கும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்ம உடம்பில் ஆறா ஏற்படும், உடம்போட பாசிட்டிவிட்டி அதிகமாகும். அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் நமக்கு கிடைக்கும். Individual energy to meet cosmic power. இந்த பிரபஞ்ச சக்தியும் நம் உடலில் இருக்கக்கூடிய சக்தியும் ஒன்றாக இணைக்கக்கூடிய தன்மை இந்த ஆத்ம பிரதட்சணத்துக்கு இருக்கு. அதே போல் ஆத்ம தன்மை ஏற்படும். மனம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, பணம்னா என்ன, மனிதர்கள்னா என்ன, நல்லது கெட்டது என்ன, யார் ஏன் இப்படி நமக்கு துன்பம் வருது, நமக்கு ஏன் இன்பம் வருது, நமக்கு ஏன் கஷ்டம் வருது, ஏன் நம்மளை ஒருத்தர் திட்டுறாரு, நாம ஏன் ஒருத்தரை திட்டுறோம் அப்படிங்கிற ஆத்ம ஞானம்.
புரிதல், வாழ்க்கையோட புரிதல் ஏற்படும். அதனால இந்த ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப விசேஷமானது. எல்லோரும் இந்த ஆத்ம பிரதட்சணம் பண்ணணும். இதுக்கு வேற எந்த விதமான ரூலோ எதுவும் கிடையாது. நம்ம யாருனாலும் சுற்றலாம். வயதோ அவங்க உடல் அமைப்போ இது கிடையாது. நம்ம ஈஸியாக சுற்றலாம். அந்த இடத்தை பொறுத்து அதை நம்ம சுற்றி கிடக்கும். மற்றவர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. முழு சிந்தனையும் இறை சிந்தனையாக இருக்கணும். அப்படி பண்ணால் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆத்ம பிரதட்சணத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, இது மாதிரி நிறைய பிரதட்சணை பற்றி நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா ஸ்ரீ வித்யா சேனலில் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோ எல்லாரும் காட்டும். அப்போ தான் எல்லாரும் பார்க்க முடியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோ பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு எல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். சரிங்களா? நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.